வணக்கம். இந்த வீடியோவில் ஆதினமிளகி அய்யனார் கோயிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஆதினமிளகி அய்யனார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சாமி சிவகங்கை மாவட்டம் முழுக்க திருப்பத்தூர் பக்கமெல்லாம் நிறைய கோயில்கள் இருக்கு. அதுபோக ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் இந்த ஒரு குறிப்பிட்ட சுவாமிக்கான கோயில்கள் நிறையவே இருக்கு. ஆதினமிளகி அய்யனார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சாமி இவர் யாரு, எங்கிருந்து வந்தாரு, இவரை கும்பிடுறதுனால என்ன கிடைக்கும்? தமிழ்நாடுல அங்கேயும் இங்கேயுமாக ஆதினமிளகி அய்யனார் கோயில்கள் நிறையவே இருந்தாலும் இந்த சிவகங்கை ராமநாதபுரத்துல மட்டும் ஏன் இவருடைய வழிபாடு நிறைய இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த ஆதினமிளகி ஐயனாருடைய வழிபாடு அப்படின்னு வரும்போது நிறைய கோயில்ல கருப்பருடைய வழிபாடானது கூடவே இருக்கும். சில கோயில்கள்ல முனியையான்னு சொல்லப்படக்கூடிய முனியசாமியுடைய வழிபாடுகளும் இருக்கும். இந்த சாமியை கும்பிடக்கூடிய கோயில்களில் முக்கியமான திருவிழா அப்படின்னு சொல்லி கேட்டால் புரவி எடுப்பு திருவிழாம்பாங்க. அதாவது குதிரைகளை சாமிக்கு காணிக்கையாக கொடுக்கக்கூடிய திருவிழா. மண்ணால் செய்யப்பட்ட குதிரைகளை ஊர் முழுக்க சுற்றி வந்து இந்த சாமியுடைய கோயிலில் அவருக்கு காணிக்கையாக கொடுப்பாங்க. சில கோயில்களில் பார்க்கும்போது இந்த குதிரையானது ஐயனாருடைய வாகனமாக குதிரை இருக்கிறதுனால அவருக்கு இப்படி நூற்றுக்கணக்கான குதிரைகளை, நூற்றுக்கணக்கான மண் குதிரைகளை காணிக்கையாக கொடுக்குறோமாங்க. சில இடங்கள்ல இந்த குதிரைகள் எல்லாம் ஐயனாருக்கான குதிரைகள் இல்லை, கருப்பசாமிக்கான குதிரைகள். ஐயனாருக்கு சிறப்பான திருவிழா அப்படிங்கிறது மாசி சிவராத்திரியில அவருக்கு பெருசா படப்பு வச்சு நாங்கள் கும்பிட்டுக்குருவோம். ஆனா இந்த குதிரைகள் எல்லாம் கருப்பசாமிக்கான குதிரைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கமும் இருக்கு. சரி, எது எப்படியோ இந்த சாமியுடைய சிறப்பு என்ன, ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களால ஏன் அதிக அளவுல கும்பிடப்படுறாரு அப்படின்னு சொல்லி கேட்டா இவருக்கு ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்கு. யாருக்காவது வீட்டுல உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னோம்னா அவங்கெல்லாம் சாமி கிட்ட உருவாரம் எடுத்து வைக்கிறேன், அதாவது உருவாரங்கிறது குதிரை எடுத்து வைக்கிறது, அந்த புறவி எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சாமி கும்பிட்டுக்குருவாங்களாம். இன்னும் சில பேர் நல்ல விளைச்சல் வரணும், தொழில் பெருக்கணும் அப்படின்னு நேர்த்தி கடன் போட்டுக்குருவாங்க. இன்னும் சில பேர் குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்லாம் கூட இந்த சாமி கிட்ட வேண்டிக்கிடுவாங்க. ஆனால் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய சாமியாக இந்த ஐயனார் இருந்தாலும் உண்மையாகவே இவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா பஞ்சம் போக்க வந்த சாமி. காடுகளையும் கழனிகளையும் பாதுகாத்து மக்களை நல்ல முறையில் வாழ வைக்க வந்த சாமி. இது ஒரு பொதுவான விஷயம் தானே. ஊரில் ஊருக்கு வெளியே ஒரு காவல் தெய்வம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஊரையும் ஊர் மக்களையும் காடு கழனிகளை எல்லாம் பாதுகாக்கக்கூடிய சாமி தானே. அதுவும் ஐயனார் சாமி அப்படின்னு சொன்னோம்னா கருப்பராக இருக்கட்டும், முனியசாமியாக இருக்கட்டும், முன்னோடியானா இருக்கட்டும், ராக்காச்சி அம்மா, பேச்சி அம்மா இப்படின்னு நிறைய பரிவார தெய்வங்களோட இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஊரை காக்கிறது தானே எல்லா ஊர் ஐயனாருக்குமே ஒரு தொழிலாக ஒரு கடமையாக இருக்கும். அதே விஷயத்தை தான் இவரும் செய்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்டா நல்லா கவனிக்கணும், இவரு பஞ்சம் போக்க வந்த சாமி, ஊர்ல பஞ்சம் வராம பாதுகாக்க வந்த சாமி. அதுதான் இவருடைய முக்கியமான குணம். பஞ்சம்னு சொல்லும்போது ஏதோ போற போக்குல பஞ்சம் வராம மக்கள் எல்லாம் நல்ல முறையில் வெள்ளாம வந்து செழிச்சு வளரணும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிடுவோம். ஆனா பஞ்சம்னு சொல்லக்கூடியது நம்ம நினைக்கிற அளவுக்கு சாதாரணமான விஷயம் கிடையாது. இந்த ஆதினமிளகி அய்யனார் கோயில்கள் நூற்றுக்கணக்கான வருஷங்களாக இருக்குது அப்படின்னு மக்கள் எல்லாம் சொல்லி வந்தாலும் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டு எந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தான் நிறைய பகுதியில் ஆதினமிளகி அய்யனார் அப்படின்னு சொல்லி இவருக்கான கோயில்கள் நிறைய இடத்துல உருவாக ஆரம்பிச்சிச்சு. அது ஏன் குறிப்பா அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தாறு டு எழுபத்தெட்டு அப்படின்னு சொல்லி கேட்டா, நம்முடைய தாது வருடம், அதாவது தமிழ்ல மொத்தம் அறுபது வருஷங்கள் இருக்கு. அதுல அந்த தாது வருஷம் வந்தப்ப தமிழ்நாடு முழுக்க ஏகப்பட்ட பஞ்சம். அதுலயும் குறிப்பா மதுரை, மானாமதுரை, சிவகங்கை, ராம்நாடு இந்த பக்கமெல்லாம் மக்கள் பட்ட துன்பத்துக்கு அளவே இல்லை. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் பஞ்சம் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் வேணும் பார்த்தீங்களா? அப்படி எந்த பஞ்சத்தை பத்தி பேசினாலும் தாது பஞ்சம் மாதிரியான ஒரு பஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல மக்களுடைய வாழ்க்கையவே தலைகீழா ஒரு பஞ்சம் வந்து புரட்டி போட்டுச்சு. அந்த பஞ்சமானது வந்த நேரத்துல மக்களை காக்க வந்த தெய்வமாக உதிச்சவர் தான் இந்த ஆதினமிளகி அய்யனார். ஐயனார்னு சொல்லப்படக்கூடியவர் ஹரிஹர புத்திரனாக சிவபெருமானுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் பிறந்து இந்த பூமியில புறப்படுத்து வந்தாரு அப்படின்னு சொன்னாலும் ஆதினமிளகி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஐயனார் பஞ்சந்தீக்க வந்தவராகவே இருந்தாரு. சேம குதிரைகளுக்கு மத்தியில பூரண புஷ்கலா தேவியோடு அருமையாக காட்சி கொடுக்கக்கூடிய இந்த ஐயனாரை கும்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அவர் அமர்ந்திருக்கக்கூடிய ஊரில் பஞ்சமானது தலையே காட்டாது அப்படிம்பாங்க. நம்முடைய பூட்டம் பூட்டிக கிட்டெல்லாம் நம்மளால பேச முடிஞ்சிருந்தா இந்த கதைகள் நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம். எப்படி சுனாமியையும் கொரோனாவையும் நம்மளால மறக்கவே முடியாதோ அது மாதிரி நம்முடைய தாத்தா பாட்டியுடைய அப்பா அம்மாக்களுக்கு இந்த தாது பஞ்சத்தை பத்தி தெரியும். பஞ்சம் பஞ்சம்னு சொல்றமே, அது எப்படிப்பட்ட பஞ்சம்னு சொல்லுவாங்க தெரியுமா? தமிழ்நாடு பஞ்சத்தையே பார்த்தது இல்லையா, இந்த தாது பஞ்சம்தான் பெரும் பஞ்சமா அப்படின்னு சொல்லி கேட்டா பஞ்சத்தை தமிழ்நாடு பார்த்துருக்கு. தஞ்சாவூர்ல கூட மழை பொய்ச்சு போய் பஞ்சம் வந்திருக்கு. ஏழாம் நூற்றாண்டுலேயே பெரிய புராணத்துல அதுக்கான தகவல்கள் இருக்கு. ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பதுல திருநெல்வேலியில மிகப்பெரிய பஞ்சம், ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டுல கோவையில ஒரு மிகப்பெரிய பஞ்சம், பதினேழாம் நூற்றாண்டுகள்ல புதுக்கோட்டை தஞ்சை பகுதிகளில் எல்லாம் பஞ்சம். இப்படி பல பஞ்சங்களை தமிழ்நாடு பார்த்திருந்தாலும் இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தாறு டு எழுபத்தெட்டு பஞ்சமானது மழை தொடர்ந்து பொய்ச்சு போகுது, ஆறு குளமெல்லாம் வறண்டு போகுது. இனிமே வெள்ளாம பார்க்கறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, மழையும் கை கொடுக்க மாட்டேங்குது, மழையே இல்லைன்னா ஆறு குளத்துல தண்ணியும் இல்லாம போகுது.
இப்படிப்பட்ட நிலைமை உருவாச்சுன்னா நல்லா விளைச்சல் வரக்கூடிய பகுதியிலேயே பஞ்சமானது தலைவிரிச்சாடும். அப்படி இருக்கும்போது வானம் பார்த்த பூமியெல்லாம் சிவகங்கை பக்கமெல்லாம் நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா வானம் பார்த்த பூமி இருக்கக்கூடிய இடத்துல அவங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறலாம். வெள்ளாமையை கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்தினதுனால உணவு தானியத்துக்கெல்லாம் கடுமையான தட்டுப்பாடு வருது. பசி பசி பசின்னு எல்லாரும் கத்தும் போது வீட்டில் இருக்கக்கூடிய வெதனல் முதற்கொண்டு அத்தனையும் காலியாகுது. மக்கள் மட்டும் பசியால வாடலை, அவங்க வளர்த்து வந்த ஆடு மாடு இப்படி பிராணிகள் எல்லாம், வளர்ப்பு பிராணிகள் எல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் கிடைக்காம, எங்கேயுமே புல்லு கூட முளைக்காம அந்த பஞ்சத்துல கருகி போயிருந்த அந்த பூமியை பார்த்து நாக்குல ஒரு சொட்டு தண்ணி கூட படாம அப்படியே தொண்டை வறண்டு போய் சாகக்கூடிய நிலைமையெல்லாம் உருவாச்சு. எங்க பார்த்தாலும் வெப்பக்காத்தா வீசுது. சரி, இப்படி வளர்க்கப்பட்ட வீட்டு விலங்குகள் தான் இறந்து போகுது, மனுஷங்களும் அப்படியே செத்துற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு செத்து போன விலங்குகளை எல்லாம் சாப்பிடக்கூடிய நிலைமைக்கு மக்கள் தள்ளப்படுறாங்க. ஒரு காலகட்டத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய சாமான் சட்டெல்லாம் எடுத்துட்டு போய் அதை கைமாத்தா வச்சு ஏதாவது கிடைக்கக்கூடியதை வாங்கி சாப்பிடக்கூடிய நிலைமைக்கு வர்றாங்க. இன்னும் கொஞ்சம் காலம் போகும்போது பஞ்சத்தில் அடிபட்டு சாமானெல்லாம் என்ன அடமானம் வைக்கிறது அப்படின்னு அதெல்லாம் விற்று சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. சம்சாரி வீட்டுகள்லையும் பெரிய பெரிய ஆளுகளுடைய வீட்டுகள்லையும் இவங்களுடைய சாமான் சட்டெல்லாம் விலைக்கு போகுது. பிறகு தோட்டம் துறவு இப்படி எல்லாமே தரிசா போச்சு. அதை வச்சு மட்டும் என்ன பண்றதுன்னு சொல்லி அதையும் வித்து மக்கள் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. பசியில பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு எந்த ஒரு சொத்து பத்தும் இல்லாத மக்கள் அன்னாடங்காட்சிகள் எல்லாம் பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. நிறைய நல்ல மனசு கொண்டவங்க இப்படிப்பட்ட மக்களை எல்லாம் காப்பாத்துறதுக்காக கஞ்சி தொட்டிகளை திறந்து வச்சாங்க. மதுரையில மக்கள் எல்லாம் இப்படி சாகிறத பார்த்து வடக்கு ஆவணி மூல வீதியில தாசி குலத்துல பிறந்திருந்த அம்மா குஞ்சரத்தம்மா கஞ்சி தொட்டி திறந்து வச்சு அவங்க சேர்த்து வச்சிருந்த அத்தனை சொத்துக்களையும் இந்த கஞ்சி தொட்டியிலேயே போட்டு மக்களுடைய பசியெல்லாம் தீர்த்திருந்திருக்காங்க. அந்த அம்மா வீட்டில் கஞ்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதை வாங்குறதுக்காக வரிசை கட்டி தெரு முழுக்க தெருவை தாண்டி எல்லாம் மக்கள் நிற்கக்கூடிய ஒரு சோகமான சூழ்நிலை உருவாயிருக்கு. உசுறு வாழ்ந்தா போதும், உசுரை விட வேற என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறச்செயல்களை எல்லாம் மறந்து போய் திருடுறதுக்கும் வழிப்பறி பண்றதுக்குமே மக்கள் தயாராக இருந்தாங்க. வாழ்றதுக்காக உயிர் பிழைக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற நிலைமை உருவாச்சு. குருண அரிசி இருக்கும் பாருங்க, அதெல்லாம் ஒரு படியே அந்த காலகட்டத்தில் ஒரு ரூபாய்க்கு விற்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் உருவாயிருக்கு. சொத்து பத்து வீடு மனை இது எல்லாத்தையுமே குறைஞ்ச விலையில இப்படிப்பட்ட நேரத்தில் மக்கள்கிட்ட வாங்குறதுக்காகவே நிறைய பேர் தரகர்கள் சுத்திக்கிட்டு இருந்தாங்க. இது போக அடிமையாகவே வவுத்த கழுவுறதுக்கு ஏதாவது கொடுத்தா போதும், உயிர் பழச்சா போதும்னு பெரிய பெரிய ஆட்கள் கிட்ட அடிமையாகவே கொத்து கொத்தாக மக்கள் சின்ன பையனை வாங்கிட்டு போறவங்க இருக்காங்க, வீட்டோட வாங்கிட்டு போறவங்க இருக்காங்க.
பஞ்சத்தை பயன்படுத்தி தரகர்களால் நிறைய பேர் அந்த காலத்தில் கொத்தடிமைகளாக மாற்றப்பட்டாங்க. அந்த மாதிரியான ஆட்களை தான் செங்கல் சூளையிலிருந்து கொத்தடிமைகள் மீட்கப்பட்டனர் அப்படின்னு செய்தி பார்க்குறோமே, அதெல்லாம் அந்த காலகட்டத்தில் இருந்த மக்கள் தான் இப்படி போய் சேர்ந்துருக்காங்க. பஞ்சம் பிழைக்கிறதுக்காக பர்மாவுக்கு போகிறது, சிங்கப்பூருக்கு போகிறது, மலேசியாவுக்கு போகிறது, இலங்கைக்காவது போயிடுறது அப்படின்னு சொல்லி மதுரை, சிவகங்கை, ராமநாடு பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அங்கிருந்து தனுஷ்கோடி, தொண்டி, தூத்துக்குடி, நாகப்பட்டினம் இப்படின்னு இந்த பகுதிகளில் இருந்து கடல் வழியாக சின்ன சின்ன படகுகளில் ஏறி வெவ்வேறு ஊர்களுக்கு தப்பிச்சு போகிறாங்க. அப்படி போகும்போது கடல் பிரயாணம் ஒத்துக்காம பாதி பேர் வழியிலேயே இறந்து போயிடுறாங்க. மீதி பேர் மட்டும் அந்த ஊரில் போய் கஷ்டப்பட்டு பஞ்சம் பழச்சி வந்து ஏகப்பட்ட பொருள் திரட்டி இன்னைக்கு பர்மாலிருந்து வந்தவர், சிலோன்ல இருந்து வந்தவர் அப்படின்னு கேள்விப்படுறோமே, அவங்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைய பேர் பஞ்சம் பழைக்க போய் இங்கே திரும்பி வந்தவங்களாகவும் இருக்காங்க. சோமாலியா நாட்டில எல்லாம் ஒரு பஞ்சம் அப்படின்னு சொல்லும்போது மண்ணை அப்படியே ரொட்டி மாதிரி தட்டி அதை காய வச்சு அதை கடிச்சு திங்கக்கூடிய மக்களை இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா. அப்படிப்பட்ட நிலைமைக்கு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் தள்ளப்பட்டிருந்தாங்க. புருஷனும் பொண்டாட்டியும் ரெண்டு பேரும் ஒருத்தர் மூஞ்சியை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு ஒட்டி போன வவுத்தோட யாரு முதல்ல சாக போறோம் அப்படின்னு வரிச்செலும்பு தெரிய தெரிய அவர்களுடைய மான ரோஷத்துக்கு கட்டுப்பட்டு உசுரை கையில பிடிச்சிக்கிட்டு நின்னாங்க. ரோட்டுல கொத்து கொத்தா மக்கள் செத்து மடி ஆரம்பிச்சாங்க. புதைக்கிறதுக்கும் எரிக்கிறதுக்கும் கூட வழி இல்லாம போகுது. எறும்பு புத்தையெல்லாம் வெட்டி அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எறும்பு கொஞ்சம் தானியம் சேர்த்து வச்சிருக்கும் பாத்தீங்களா, அது எவ்வளவு சேர்த்து வச்சிருக்க போகுது, அதை கூட விடாம அந்த தானியத்தை குத்தி சமைச்சு அதை சாப்பிட்டு மக்கள் எல்லாம் வாழ்க்கையை ஓட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலயும் சில பேர் வாரக்கணக்கில் சாப்பிடாம இருந்து பட்டுன்னு கொஞ்சம் சாப்பாடு கிடைக்கும் போது சாப்பிடும்போது ஒரு பருத்த மேல் மூச்சு விட்டு அத்தோட அந்த பட்டினியோடையே அவங்களுடைய உசுரானது அவங்களை விட்டு போனதும் இருந்திருக்கு. இப்படி சொல்ல சொல்ல சொல்லிக்கிட்டே இருக்கலாம் இந்த தாது வருஷத்துல நடந்த அந்த ஒரு பஞ்சத்தை பத்தி. இப்படிப்பட்ட சூழ்நிலையானது இருக்கும்போது அதுல இருந்து மக்களை காப்பாற்ற வந்தவராக ஆதினமிளகி அய்யனார் இருந்திருக்காரு. எப்படி சிவகங்கை சீமைக்குள்ளையும் இந்த பஞ்சம் நிலவும் போது ஒரு குறிப்பிட்ட கிராமத்து மக்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்களுக்கெல்லாம் பஞ்சம் பழைக்கிறதுக்காக மாறி போறாங்க. இதையெல்லாம் கேள்விப்பட்டு சிவகங்கையில் இருக்கக்கூடிய ராசா அந்த ஊருக்கு வந்து இப்ப சொல்றமே கண்ணாங்குடி கம்மாய்னு சொல்லி அந்த கம்மாயை அந்த ஊர்லயே தங்கி இருந்து மக்களுடைய வெள்ளாமைக்காக வெட்டி கொடுத்துட்டு போனாருங்கிறாங்க. அப்படி கம்மாயை வெட்டினது மட்டும் இல்லாம அந்த கம்மா பக்கத்திலேயே இந்த ஊர் மக்களுடைய குலசாமியாக இருந்த ஆதினமிளகி ஐயனாருக்கும் ஒரு மிகப்பெரிய கோயிலை கட்டிட்டு போயிருக்காரு. அத்தோட சேர்ந்து அவருடைய மன்னருடைய குலசாமியாக இருக்கக்கூடிய பொக்கிசக்கோட்டை காளியம்மாவுக்கும் கோயில் கட்டி வச்சாராம். அதுக்கப்புறமா இந்த பகுதியில பஞ்சமே வரல, இந்த ஐயனார் என்னென்னைக்கும் இந்த ஊர்லயே தங்கி இருந்து இந்த மக்களை பூரா காப்பாத்தி வராங்க அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களானவங்க சொல்லி வர்றாங்க.
ஆதினமிளகி அய்யனார் வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது ஏகப்பட்ட ஊர்களில் இந்த சாமி கோயில் வாங்கியிருக்காருன்னு சொன்னோம். அதில் ஆரூர் வட்டகை நாட்டுக்குட்பட்ட மேலப்பூங்குடியில் மிகப்பெரிய கோயில் இருக்கு, கீழக்கோட்டையில் கோயில் இருக்கு, திருப்பத்தூர் தென்மாப்பட்டு, திருப்பத்தூர் மருதங்குடியில் கோயில் இருக்கு, இடையமேலூர், கன்றமாணிக்கம், தேவரம்பூர், ராம்நாடுல இருக்கக்கூடிய திருவாடானை பக்கத்தில் நிறைய கோயில்கள் இருக்கு. பட்டமங்கலம் நாட்டுக்கு உட்பட்ட நரியாங்குடியில ஒரு பெரிய கோயில் இருக்கு. எப்படி இந்த கிழக்கு சீமையில இருக்கக்கூடிய கோயிலை பல சமுதாய மக்களும் கும்பிட்டு வந்து நகரத்தார்களோடு சேர்ந்து நாட்டார்களும் சேர்ந்து இன்னும் பிற மக்களும் சேர்ந்து அந்த சாமிக்கு நல்ல முறையில் திருவிழா எடுத்து வந்து அவர்களுடைய குலசாமியாகவே மாத்திக்கிட்டு ஒரு ஊர்ல ஒரு கோயில் இருக்கு, ஆதினமிளகி ஐயனாருடைய கோயில் இருக்குன்னு சொன்னா அதை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு ஏழு எட்டு ஊர் மக்கள் எல்லாம் அவங்களுடைய குலசாமியாக அவரை வச்சிருப்பாங்க. இன்னும் சில பேர் சுத்தி இருக்கக்கூடிய ஏழு எட்டு மாவட்டங்கள்ல இருந்து இந்த சிவகங்கை கோயிலுக்கும் ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய நிறைய கோயில்களுக்கும் வந்து அவங்களுடைய குலசாமி அப்படின்னு சொல்லி கும்பிட்டு போகக்கூடிய ஒரு வழக்கத்தை நம்மளால பார்க்க முடியுது. இதுல நம்ம பார்க்கக்கூடிய கோயில்கள்ல நிறைய கோயில்கள் கம்மாக்கரை பக்கத்திலேயே இருக்குது. பக்கத்துல கருப்பர் கோயிலோ முனியையா கோயிலோ இருக்கு. அதனாலேயே இந்த சாமியானவர் காடு கழனிகளை எல்லாம் பாதுகாக்கக்கூடிய ஊர்காவல் தெய்வமாக இருக்காரு அப்படின்னு நம்பப்படுது. இந்த சாமியுடைய பெரிய திருவிழாவான அந்த புரவி எடுக்கக்கூடிய திருவிழாவானது ஒரு வேளாரை கூப்பிட்டு வச்சு இந்த திருவிழாவை ஆரம்பிப்பாங்க. சில இடங்கள்ல வேளாரும்பாங்க, இல்லைன்னா குயவர்கள்னு சொல்லுவாங்க. அப்படி மண்பாண்டம் செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய வேளார்களை கொண்டு வந்து இந்த புரவி எடுக்கிறதுக்காக முதன் முதல்ல ஒரு நாள் குறிப்பாங்க. அப்படி நாள் குறிக்கும் போது அந்த நாள் குறிக்கக்கூடிய நாளை தான் நாள் கொட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா இந்த வேளாறு பிடிமண் எடுத்து வந்து இந்த குதிரையை வடிக்கிறதுக்கான வேலைகளை செய்வாரு. அதை சேங்கை வெட்டுதல் அப்படிம்பாங்க. அப்புறம் அந்த குதிரையை செய்யக்கூடிய வேலையை உருவாரம் எடுக்கிறது அப்படிம்பாங்க. இப்படி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் புரவி எடுக்கக்கூடிய அந்த திருவிழாவானது இந்த வேளார்களை யாரெல்லாம் அந்த குதிரைகளை செஞ்சாங்களோ அவங்களையே அந்த குதிரைக்கு முன்னால வர வச்சு ஐயனாருடைய இல்லை கருப்பனுடைய அருவாள்ல எலுமிச்சம்பழத்தை குத்தி அந்த வேளார் தான் முன்னால பிடிச்சி வருவாரு. ஊர் மக்கள் எல்லாம் அந்த குதிரையை தூக்கி வருவாங்க. அப்படி தூக்கி வரக்கூடிய நேரத்தில் அந்த குதிரைகளுக்கு அந்த புறவிகளுக்கு வேட்டி, துண்டு, பரிவாரம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை மக்கள் எல்லாம் காணிக்கையாக கொடுப்பாங்க. இப்படியாக ஊரை சுத்தி வந்து அங்க இருக்கக்கூடிய ஐயனாருக்கு இந்த குதிரைகள் எல்லாம் காணிக்கையாக கொடுக்கப்படுது. இந்த புரவி எடுக்கிறதோட சேர்ந்து இன்னும் சில விஷயங்கள் இந்த ஊர் திருவிழாக்கள்ல செய்யப்படும். சில ஊர்களில் சேங்கை பிடித்தல் அப்படிம்பாங்க. அதாவது கம்மாயில மண் எடுத்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய கம்மாயை தூர்வாரி அதுல இருந்து மண் எடுத்து அந்த கம்மாக்கரையை ஒசத்தி வச்சுக்கிருவாங்க. அதனால பின்னால மழை பெய்யுது அப்படின்னு சொன்னோம்னா அந்த நேரத்தில் நீர்பிடிப்புக்கு தயாராக வச்சிருப்பாங்க. குறிப்பாக இந்த திருவிழாக்கள் எல்லாமே கோடை மாசங்கள்லயே நடக்கும். அப்படி நடக்கிறதுனால அந்த கம்மாயில தண்ணி வத்தி போயிருக்கும். அவங்க தூர்வாடுறதுக்கும் ரொம்பவே தோதா இருக்கும்.
சில ஊர்களில் சித்திரை மாசத்துல மீன்பிடி திருவிழா அப்படின்னு வைப்பாங்க. அப்படி மீன்பிடி திருவிழா அந்த நீர் வத்தக்கூடிய நேரத்தில் கம்மாயில மீன்பிடி திருவிழா வைக்கும்போது ஒரு ஏழு மண்பானைகளில் அந்த கம்மாயிலிருந்து மீனை பிடிச்சி கொண்டு வந்து ஐயனாருடைய சேங்கை குளம்னு பக்கத்தில் இருக்கக்கூடிய குளத்துல விட்டுட்டு அதுக்கப்புறம் மக்கள் மீன் பிடிக்கக்கூடிய வேலையை பார்ப்பாங்க. இப்படி செய்யறதுனால அந்த குளத்துல எப்பயுமே தண்ணி வத்தாம ஐயனார் பார்த்துக்கிடுவாரு அப்படின்னு ஊர் மக்களால் நம்பப்படுது. சில நூறு வருஷங்களுக்கு முன்னால ஊர் எல்லையில வெறும் மண் சிலைகளாகவே வச்சு கும்பிடப்பட்ட இந்த மாதிரியான சுவாமிகள் எல்லாம் இன்னைக்கு பெரிய பெரிய ராஜகோபுரங்களோடு பார்க்கக்கூடிய கோயில்ல இன்னைக்கு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. கோயில்கள்ல புரவி எடுக்கிறதோடு சேர்ந்து பூதங்களுடைய சிலைகளையும் கொண்டு வந்து சாமிக்கு காணிக்கையாக ஒரு பரிவார தெய்வங்களாக நுப்பாட்டக்கூடிய வழக்கத்தை நம்மளால பார்க்க முடியுது. புரவி எடுக்கிற திருவிழாவோடு சேர்ந்து மக்கள் மீன்பிடி திருவிழா, அப்புறம் இந்த குளத்தை தூர்வாரக்கூடிய திருவிழா அப்படின்னு நிறைய விஷயங்களை கொண்டாடுறாங்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கத்து மக்களுக்கே ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், இவங்க பூரா மஞ்சு வரட்டு விடுவாங்க. கோயிலில் காப்பு கட்டி திருவிழா நடக்குதுன்னா புரவி எடுப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா மஞ்சு வரட்டு வச்சு தான் இவங்களுடைய திருவிழாவையே இவங்க நிறைவு பண்ணுவாங்க. அந்த ஆதி காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்குமே ஆதினமிளகி அய்யனார் கோயிலில் மஞ்சு வரட்டுன்னு சொல்லும்போது நிறைய கோயில்களில் கோயில் மாடு வச்சிருப்பாங்க. அந்த மாடுகளுக்கெல்லாம் ஆதின்னு பேரோட இந்த ஆதினமிளகி அய்யனார் கோயில் மாடுகளெல்லாம் வந்து களங்காணும். அந்த மாடுகளை அடக்கிறதுக்கு ஒவ்வொரு வீரனும் துடிச்சு நிற்பாங்க. ஆனால் யாருக்கும் கட்டுப்படாம அந்த ஐயனாருடைய அருளால அந்த மாடுகளெல்லாம் சீறி பாயக்கூடிய விஷயத்தை நம்ம காலங்காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சாமியை கும்பிடக்கூடியவங்க அவங்க வீட்டில் பிறக்கக்கூடிய முத பிள்ளைக்கு ஆதினமிளகி ஐயனாருங்கிறதுனால ஆதி அப்படின்னு பேர் வைக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. தமிழ்நாட்டுடைய கிழக்கு சீமையில் இருக்கக்கூடிய இந்த ஆதினமிளகி அய்யனார் கோயில்கள் எல்லாம் ஒரு மக்களுடைய ஒரு மண்ணுடைய பாரம்பரியத்தை சொல்லும் விதமாக அவங்களுடைய பழக்க வழக்கத்தையும் தெய்வத்தின் மேல அவங்க வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையையும் நமக்கு காட்டும் விதமாக இருக்கு. இதில் ஆதினமிளகி ஐயனாருங்கிறமே அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தோம்னா அதுக்கு தெளிவான அர்த்தங்களை நம்மளால கண்டுபிடிக்க முடியல. ஆனா அழகான ஆதீனத்தை கொண்ட ஒரு ஐயனார் அப்படிங்கிறாங்க. இல்லை ஆதீனத்தை உடைய அழகிய ஐயனார் அப்படிங்கிறது தான் பின்னால அழகிய ஐயனாருங்கிறது தான் ஆதீன மிளகி ஐயனார் அப்படின்னு மாறி போச்சுன்னு சில வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.